ஹலோ, இந்த வீடியோனுடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, சுகர் அப்படிங்கிறது டயட் அண்ட் ஆக்டிவிட்டீஸ். நம்ம எல்லாருமே அரிசி சாப்பாட்டை சாப்பிட்டு பழகிட்டோம். பட் டயட்டுன்னு வரும்போது எல்லாரும் ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. சுகரை குறைச்சிக்கோங்க யூஸ் பண்ணுறதுங்கிறாங்க. ரெண்டாவது ரைஸை குறைச்சிக்கோங்க அப்படிங்கிறாங்க. இது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஏன் ரைஸ் சாப்பிடக்கூடாது? ரைஸ் சாப்பிட்டா சுகர் ஏறுது. அந்த ஏறின சுகரை நம்ம பாடியால் இறக்கிறதுக்கு முடியலை. அதனால் குறைச்சி சாப்பிட்டுக்கோங்க அப்படிங்கலாம் ஐடியா கொடுக்குறாங்க. நீங்கள் ரைஸ் சாப்பிடுங்க, அதை எப்படி சாப்பிடணும்னு நான் சொல்லித்தரேன் அப்படிங்கிறது எப்போவுமே என்னுடைய அப்ரோச். ப்ராக்டிக்கலாக நடக்க முடியாத, செய்ய முடியாத சில விஷயங்களை சொல்கிறத விட்டுட்டு நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு உங்கள் லிஸ்ட்டை கொடுங்க, அதை எப்படி சாப்பிட்ணுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு 50% டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த வெளியில் கொண்டாந்துட்டோம் அப்படின்னா, உணவை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா எவ்வளவு ஏற்றுது, எவ்வளவு நேரத்துக்கு ஏறின லெவல்லே இருக்குது, அதை பொறுத்து தான் காம்ப்ளிகேஷன்ஸ் வர சான்ஸ். குறைவான இன்சுலினை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், வேறு வழியில் நம்ம ரத்தத்தில் சுகர் ஏறாமல் பார்த்துட்டோம் அப்படின்னா இறக்கணுங்கிற அந்த வேலை அந்த பேங்க்ரியஸ்க்கு இல்லாமல் போகும். இருக்கிற இன்சுலினே வச்சு மெயின்டைன் பண்ணிக்கும். இந்த உணவு எவ்வளவு ஏற்றும், எவ்வளோ நேரம் ஏறின நிலைமையிலேயே இந்த உணவு இருக்கும், எவ்வளோ நேரம் கழிச்சு இது இறங்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு நமக்கு தெரியணும். அந்த கணக்கை போடுறது தான் இந்த Glycemic Index அப்படிங்கிற கணக்கு. Glycemic Index அப்படின்னா என்ன? ஒரு குறியீடு, ஒரு நம்பர், ஒரு கம்பேரிசன். குளுக்கோஸை கொடுக்குறோம், பிளட்ல சுகர் எப்படி ஏறிட்டு இருக்குன்னு பார்க்குறோம், அரை மணி நேரத்துக்கு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். 2 மணி நேரம் கழித்து பழைய நிலைமைக்கு அந்த சுகர் வந்துடணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்ததோ அவ்வளோ வந்துடணும். நடுவில் ஒரு மணி நேரத்தில் எவ்வளவு அதிகமாக ஏறி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஏறுது, எவ்வளவு அதிகமாக ஏறுது, எவ்வளோ நேரத்துக்கு ஏறின மாதிரியே இருக்குது, இதை வந்து ஒரு பிளாட் போட்டுக்கிறோம். இதை வச்சு தான் மற்ற உணவு வந்து நம்ம கணக்கு போட போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பர் 100. குளுக்கோஸ் மாதிரியே ஏறுது, சுகர் மாதிரியே இறங்குது அப்படின்னு வேற ஒரு உணவு இதே மாதிரி ஏறி இறங்கு, சுகரை சாப்பிட்றதும் அந்த உணவை சாப்பிட்றதும் ஒன்று தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இப்போ என்ன செய்கிறோம்? குளுக்கோஸ்க்கு 100 கொடுத்துருக்கேன், அப்போ இந்த உணவுக்கும் 100, இப்படி தான் நம்பர். சுகர் எப்படி பிஹேவ் பண்ணுதோ அதில் பாதி தான் நான் கொடுக்குற உணவு பிஹேவ் பண்ணுது அப்படின்னா இதனுடைய இண்டெக்ஸ் 50. இதுதான் கான்செப்ட். இதனால் என்ன யூஸ் அப்படின்னா, எங்கிட்ட 50% இன்சுலின் தான் இருக்குது அப்படின்னா, நான் 50% Glycemic Index இருக்கிற ஒரு பொருளை நான் சாப்பிட்டேன்னா, இப்போ இந்த லெவலுக்கு நான் மேட்ச் பண்ணிட்டேன்னா உங்கள் பேங்க்ரியஸ் எக்ஸ்ட்ரா இன்சுலின் சுரக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நம்ம சாப்பிட்ற உணவை சூஸ் பண்ணி, சாப்பிட்ற முறையை சூஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னம்னா 50% இன்சுலினை வச்சே நம்ம ரொம்ப நாளைக்கு டயபெட்டிக்காக மாறாமல், மாத்திரை மருந்து இல்லாமல் நம்ம லைஃப்பை லீட் பண்ண முடியும். இந்த கான்செப்டை வச்சு தான் நம்ம ரைஸ் அப்படிங்கிறது நமக்கு முக்கியமான உணவாக இருக்கிறதுனால ரைஸை நான் சாப்பிடணும். ஆனால் குளுக்கோஸ் மாதிரி வேகமாக 100% மேலே ஏறாமல் அதிலிருந்து ஒரு பாதி, ஒரு 50% லெவலுக்கு ஏறி இறங்குற மாதிரியான ரைஸ் எனக்கு வேணும். இதை எப்படி நான் அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த டாபிக். எப்படின்னு பார்க்கலாம். இந்த கிளைசெமிக் இண்டெக்ஸை GI அப்படின்னு சொல்கிறோம். உணவுகளை பிரிக்கிறோம் 3 வகையாக. அது குளுக்கோஸ் 100ன்னா ஒரு 70, 80, 90 இந்த ரேஞ்சுக்கு குளுக்கோஸ் மாதிரியே பிஹேவ் பண்ணுது அப்படின்னா அதை ஹை Glycemic Index ஃபுட் அப்படிங்கிறோம். ஒரு 50 to 60% அளவுக்கு குளுக்கோஸ் மாதிரியே இது பிஹேவ் பண்ணுது அப்படின்னா அதை மீடியம் கிளைசெமிக் இண்டெக்ஸ் ஃபுட்டுங்கிறோம். அதை விட கம்மியாக இருக்குதுன்னா லோ கிளைசெமிக் ஃபுட் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஹை Glycemic Index இருக்கிற ஒரு ரைஸை ஒரு மீடியம் கிளைசெமிக் இண்டெக்ஸாக மாற்ற முடியுமா? நிச்சயமாக முடியும். அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் ஒன்று. ஏன்னா அந்த இண்டெக்ஸ், Glycemic Index அப்படிங்கிறது வந்து ஒரு கான்ஸ்டண்ட்டான நம்பர் கிடையாது, ஒரு கம்பேரட்டிவ் நம்பர். அதோடு கம்பேர் பண்ணும்போது இது இப்படி இருக்குது. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு வாழைப்பழம் எடுத்துட்டிங்கன்னா அது முழுசாக கனிஞ்ச பழம் இருக்குது, நல்லா பழுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அது GI index மாறும். ரைஸுக்குன்னு ஒரு வழி இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். First thing, choice of rice. என்ன அரிசி நம்ம சாப்பிடலாம், என்ன அரிசி யூஸ் பண்ணலாம். அரிசியில் எவ்வளோ டைப் இருக்குது, நமக்கு நூற்றுக்கணக்கான வெரைட்டிஸ் இருக்குது. நமக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு டைப் ரைஸை பற்றி பேசலாம். ஒன்று ஒயிட் ரைஸ், பாஸ்மதி ரைஸ் அப்படிங்கிறோம். அடுத்தது ப்ரௌன் ரைஸ் சொல்கிறோம், ரெட் ரைஸ் அப்படிங்கிறோம், ஹோல் கிரெயின் ரைஸுங்கிறோம், ஜாஸ்மின் ரைஸ், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம இருக்கு. நம்ம பாஸ்மதி ரைஸையும் ஆர்டினரி ரைஸையும் ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். இதையெல்லாம் தவிர பச்சரிசிங்கிறோம், புழுங்கல் அரிசிங்கிறோம். புழுங்கல் அரிசி பார் பாயில்டு. ஸோ இவ்வளோ டைப் ஆஃப் அரிசி இருக்கும்பொழுது இந்த Glycemic Index அப்படிங்கிற ஒரு டேர்மை வச்சு இந்த ரைஸ் எப்படியெல்லாம் டிஃபர் ஆகுதுன்னு பார்க்கலாம். சைஸ் ஆஃப் the rice வச்சு பார்த்தீங்கன்னா லாங் ரைஸ் இருக்குது, ஷார்ட் ரைஸ் இருக்குது. நம்ம சாதாரணமாக சாப்பிட்றது ஷார்ட் ரைஸ். இந்த ஷார்ட் ரைஸ் இதனுடைய Glycemic Index 80லேருந்து 90% வரைக்கும் இருக்குது. அதாவது 90% இது குளுக்கோஸ் மாதிரி தான் பிஹேவ் பண்ணுது. அப்போ இதை சாப்பிட்றதும் கொஞ்சம் குளுக்கோஸ் சாப்பிட்றதும் ஓரளவுக்கு ஈக்குவல். அடுத்தது லாங் ரைஸ் எடுத்து அதனுடைய Glycemic Index almost 50 to 60 கூட கிடையாது. அப்போது இந்த லாங் ரைஸ் எல்லாமே குளுக்கோஸ் மாதிரி 50% தான் சுகரை ஏற்றி இறக்கும். இப்போ first thing size of the rice பார்த்து லாங் ரைஸை சூஸ் பண்ணோம்னா Glycemic Index கம்மியாக இருக்கும், சுகர் வேகமாகவும் ஏறாது, அதிகமாகவும் ஏறாது. இது ஒரு பாயிண்ட். லாங் ரைஸினுடைய இன்னொரு கேரக்டர் என்ன அப்படின்னா, ஹார்டாக இருக்கும். குக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாது, தனித்தனி ரைஸாக இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்ட ஆரம்பிச்சது அப்படின்னாலே ரெண்டு ரைஸ் சேர்ந்து ஒரு ரைஸாக மாறுற மாதிரி தான். நீங்கள் சாதமாக சாப்பிட்றதுக்கும் பிசைஞ்சு அதை கஞ்சியாக்கி சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அதே மாதிரி தான் இந்த ரைஸ். சாதமாக சாப்பிட்டீங்கன்னா ஒவ்வொரு ரைஸாக உள்ளே போகும். கஞ்சியாக சாப்பிட்டீங்கன்னா இங்கேயே நீங்கள் அதை குழைவாக்கி உடனடியாக அது உடம்புல சேர்றதுக்கு வெளியிலேயே பாதி டைஜஸ்ட் பண்ணி அனுப்புகிற மாதிரி தான் அது. அந்த கெப்பாசிட்டி இந்த லாங் ரைஸுக்கு கம்மி. தனித்தனியாக இருக்குது. அதே சமயத்தில் ஃபேர்மாக இருக்குது, தொட்டால் கெட்டியாக இருக்குது. வேக வச்ச பிற்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டுறதில்லை. இது அத்தனையுமே வந்து அதனுடைய ஜிஐயை குறைக்கும். அடுத்தது இந்த லாங் ரைஸில் ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் அப்படின்னு இருக்குது. ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் அப்படின்னா ஈஸியாக நம்ம பாடி அதை டைஜஸ்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் அப்படின்னு இருக்குது. இந்த ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் வந்து நம்ம பாடி சுகராக கன்வெர்ட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இது ஆல்மோஸ்ட் ஒரு சால்யூபிள் ஃபைபருக்கு ஈக்குவல். எப்படி ஃபைபரை நம்ம பாடி டைஜஸ்ட் பண்ணி உள்ளே எடுத்துக்க முடியாதோ அந்த மாதிரி தான் அந்த ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச். இந்த ஸ்டார்ச் அதிகமாக இருக்குது இந்த லாங் ரைஸில். ஸோ இது எல்லாம் என்ன ஆகும்னா டைஜஸ்டே ஆகாமல் நேராக பெருங்குடலுக்கு போயிடும், லார்ஜ் இன்டெஸ்டைன்ஸ் போயிடும். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, லார்ஜ் இன்டெஸ்டைன்ஸில் இந்த பர்டிகுலர் ரைஸ் ஃபெர்மெண்ட் ஆகுது. ஃபெர்மெண்ட் ஆகி அது அங்கே இருக்கிற நல்ல பாக்டீரியாவுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ நீங்கள் இந்த long rice, low index rice சாப்பிடும் பொழுது நமக்கு நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாவுக்கு ஒரு ஹெல்ப்பும் பண்ணுது, ஒரு உணவாகவும் போகுது. இந்த அடிஷ்னல் பெனிஃபிட்டும் இருக்குது நீங்கள் லோ ஜிஏ ரைஸை யூஸ் பண்ணும்பொழுது. நார்மல் ரைஸை சாப்பிடும் பொழுது ரொம்ப ஈஸியாக அது வாட்டரை உள்ளே இழுத்துக்குது. நீங்கள் வேக வைக்கும்போது அந்த அரிசி உடையுது, ஒன்றோட ஒன்று ஈஸியாக ஒட்டிக்குது. நீங்கள் பாலிஷ் பண்ணுறதுனால அது மேலே இருக்கிற அந்த தவிடு, அந்த ப்ரான், இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுறீங்க. இது எல்லா ஃபேக்டரும் சேர்ந்து ரொம்ப சீக்கிரம் ரொம்ப ஈஸியாக நம்ம பாடி இதை அப்சார்ப் பண்ணிக்கிறதுக்கு நம்மளே ஹெல்ப் பண்ணுறோம். இந்த மாதிரி பிரச்சனை. பச்சரிசி புழுங்கரிசியை கம்பேர் பண்ணும்பொழுது அந்த அரிசி இந்த ப்ராசஸ்னாலேயே கெட்டியாக ஆரம்பிக்குது. அது மேலே இருக்கிற அந்த ப்ரானெல்லாம் அந்த அரிசியோட நல்லா சேர ஆரம்பிக்குது. லேசாக பாலிஷ் பண்ணால் கூட இந்த ப்ராசஸிங்னால ஜிஐ குறைய ஆரம்பிக்குது. அதனால தான் பச்சரிசி பாலிஷ்டு ரைஸை இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ ப்ரான் இருக்குது, இந்த ஃபைபர் இருக்குது, ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச்சஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த ஜிஐயை குறைக்குது. அப்படிங்கும்போது நம்ம அதோட கொஞ்சம் சேர்த்து ஃபைபர் ரிச் ஃபுட்டை சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. காய்கறிகள், கீரைகள், இந்த மாதிரி விஷயங்களை சேர்க்கும்பொழுது நம்ம வெளியிலேருந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஃபைபரை உள்ளே தர்றோம். அப்போது அரிசியிலேயே கொஞ்சம் ஃபைபர் இருக்குது, அதை தவிர நம்ம கொஞ்சம் ஃபைபரை உள்ளே போகிறோம். இது இன்னும் கொஞ்சம் இந்த டைஜஸ்டிவ் ப்ராசஸ், இந்த அப்சார்ப்ஷன் ப்ராசஸ், இதை வந்து குறைக்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே போயிடும். ஜீரணமாகி ரத்தத்தில் சேர்ந்தாதானே ஏறப்போகுது. நம்ம அந்த ஜீரணமாகிற டைமை அதிகப்படுத்துகிறோம். நம்ம பாடி கார்போஹைட்ரேட்டை ஈஸியாக எடுத்துக்காமல் இந்த ஃபைபரை ஆட் பண்ணுறோம். அப்புறம் நேச்சுரலாக இந்த சுகர் குறைஞ்சே ஆகணும். 60 இருக்கிற அந்த Glycemic Index இதனால் 50க்கு வந்துடும். அப்போ இந்த ஃபைபரை சேர்க்கறதுனால இன்னொரு 10% கூட நீங்கள் அந்த கிளைசெமிக் இண்டெக்ஸை குறைக்கலாம். நம்ம ரைஸை மாத்திர அதோட சேர்த்து சாப்பிட்ற விஷயத்தை தான் மாற்றிடுறோம். இதோட கொஞ்சம் ஒரு ஆயில், ஏதாவது ஒரு ஆயிலோ இல்லை ஒரு ஃபேட், ஒரு ஹெல்த்தி ஃபேட்டை ஆட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. பல வகையில் இந்த ஜிஐயை குறைக்க முடியும். என்ன ஆட் பண்ணலாம்? நமக்கு ஈஸியாக கிடைக்கிறது கோகோனட் ஆயில், இல்லை ஒரு ஃபேட்டி சப்ஸ்டன்ஸ் வேணுமா நெய், அப்படி இல்லையா ஆலிவ் ஆயில். இதை வந்து இந்த ரைஸோட சேர்க்கும் பொழுது நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். First, delaying of gastric emptying அப்படின்னு சொல்லுவோம். என்ன அப்படின்னா, வயிறு அதனுடைய வேலை செஞ்சு முடித்த பிறகு நல்லா குழைவாக ஆன பிறகு இந்த ஸ்டமக் அடுத்த இடத்துக்கு இதை அனுப்பும். அந்த அடுத்த இடத்துக்கு அனுப்பின பிறகு தான் அதை நம்ம பாடி எடுத்துக்க ஆரம்பிக்கும். வயிற்றில் இருக்கிற வரைக்கும் சுகர் ஏறாது. வயிற்றை விட்டு அடுத்த இடத்துக்கு போகும்போது தான் சுகர் நம்ம பாடி எடுத்துக்க ஆரம்பிக்கும். இப்போ சப்போஸ் இந்த உணவை ரொம்ப நேரம் வயிற்றுலேயே தங்க வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக சுகர் உடனே ஏறாது. கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த இடத்துக்கு போகும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் ஏறும். இதை தான் டிலேயிங் கேஸ்ட்ரிக் எம்டியிங் அப்படிங்கிறோம். இதுக்கு இந்த ஆயில் நல்லா யூஸ் ஆகுது. First thing. அடுத்தது, இந்த ஃபேட் இருக்கிறதுனால ரைஸ் என்னுடைய அப்சார்ப்ஷன் ரேட்டை குறைக்க ஆரம்பிக்குது. The rate of blood sugar rise அதுவும் குறைஞ்சிரும். இந்த ரைஸை இந்த ஃபேட் பார்ட்டிக்கல் ஒரு கோட்டிங் மாதிரி ஃபார்ம் பண்ணிடுது. ஒவ்வொரு ரைஸ்லையும் இந்த ஃபேட், இந்த ஆயில் ஒரு கோட்டிங் மாதிரி ஃபார்ம் பண்ணுது. இந்த கோட்டிங் இருக்கிறதுனால அந்த டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் இந்த ரைஸை ஜீரணிக்கிறதுக்கு கஷ்டப்பட ஆரம்பிக்குது. இது இன்னொரு பெனிஃபிட் இதில்.
கேலரி ரெஸ்ட்ரிக்ஷன் ஆட்டோமேட்டிக்காக இதில் வருது. ஸோ இது ஒரு வகையில் வெயிட் ரிடக்ஷனுக்கும் யூஸ் ஆகுது. ஒரு நார்மல் ஸ்டார்ச்சை இது ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச்சாக மாற்றுது. ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச்சை நம்ம பாடி ஈஸியாக டைஜஸ்ட் பண்ண முடியாது, அதுக்குண்டான என்சைம்ஸ் கம்மியாக இருக்குது. அதனால் ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்ச் எல்லாம் டைஜஸ்டே ஆகாமல் லார்ஜ் இன்டெஸ்டைன்ஸ் போகும்னு சொன்னேன். ஸோ ஒரு நார்மல் ஸ்டார்ச்சை ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச்சாக இது மாற்றுது. ஸோ இதுலேயும் உங்களுக்கு the rate of absorption, rate of digestion and finally the rate of rise of blood sugar அதுவும் குறைஞ்சி போகுது. எவ்வளவு எண்ணெய் போடலாம், எவ்வளவு ரைஸுக்கு? ஒரு ஹாஃப் கப் ரைஸ் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூனுங்கிறது ஒரு 5 ml add பண்ணிங்கன்னா போதும். நெக்ஸ்ட்டு குக் பண்ணும்போது ஒரு லிட்டில் ஆசிட் ஆட் பண்ணலாம். Very good example vinegar. இந்த வினிகர் உங்களுக்கு இல்லை அப்படின்னா இந்த லெமன் ஜூஸ் அசிடிட்டி, அந்த மீடியம் அசிடிட்டியாக மாறும் பொழுது அந்த ஜிஐ லெவல் குறையுது. அடுத்தது இந்த ரைஸ் பார்ட்டிக்கல், ஒவ்வொரு ரைஸும் ஒன்றோட ஒன்று ஒட்டுது இல்லையா, கிளம்பிங்னு சொல்கிறோம். இந்த ஒன்றோட ஒன்று ஒட்டுற இந்த கேரக்டரை இது மாற்றி பிரித்து விடுது. எப்படி பாஸ்மதி ரைஸ் எவ்வளோ குக் பண்ணாலும் தனித்தனியாக நீள நீளமாக இருக்கோ அந்த ஸ்டேஜுக்கு இந்த ஆசிட் நார்மல் ரைஸையும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பார்க்குது. ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இதை தவிர இந்த அசிடிட்டி மீடியம் இருக்கிறதுனால ஆர்கனிசம்ஸ் இதில் வளரதை தடுக்குது. இந்த உணவு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப். எவ்வளவு கலக்கலாம் அப்படின்னா ஒரு கப் ரைஸுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு 1 டீஸ்பூன் கலக்கலாம். நெக்ஸ்ட்டு காம்பினேஷன், ஒரு ஹை கிளைசேமிக் ஃபுட்டோட ஒரு லோ கிளைசேமிக் ஃபுட்டை சேர்த்தோம் அப்படின்னா அதனுடைய Glycemic Index நம்ம பாதிக்கு பாதி குறைச்சோம். ஒரு ப்ரோட்டீனை சேர்த்து சாப்பிடணும். அந்த ப்ரோட்டீன் டைஜஸ்ட் ஆக லேட் ஆகும். அது லேட் ஆகும்போது இந்த அரிசி சாப்பாடு இது அதோடு சேர்ந்து டைஜஸ்ட் ஆகும் பொழுது அரிசி சாப்பாடு வேகமாக டைஜஸ்ட் ஆகிறத இந்த ப்ரோட்டீன் தடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் வெஜிடபிள்ஸ், ஃபைபர்ஸ் எல்லாம் இந்த பேலன்ஸ்டு ஃபுட், மிக்சட் ஃபுட் இந்த மாதிரி சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ற ரைஸ் அது மட்டும் தனியாக டைஜஸ்ட் ஆகாமல் இதெல்லாம் சேர்த்து டைஜஸ்ட் ஆகும்போது ரைஸினுடைய Glycemic Index ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிக்கும். Next cooking method, cooking time. ஒரு குக்கரில் வைக்கிறீங்க, இத்தனை விசில் வரணும் அப்படிங்கிறீங்க, ஆனால் நிறைய சமயத்தில் மறந்துடுறீங்க, அதுக்கப்புறம் திடீர்னு போய் ஆஃப் பண்ணுறீங்க. அதனால் ரொம்ப சாஃப்ட் ஆயிடுது. ரொம்ப சாஃப்ட் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஈஸியாக ஒட்ட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒட்டின ரைஸு ரொம்ப அதிகமான ஜிஐயை கொடுக்கும். கொஞ்சம் கம்மியான டைம்லேயே வச்சு எடுத்துடுறது நல்லது. அதே மாதிரி எவ்வளவு தண்ணி வைக்கணும் அப்படிங்கிற கணக்கு நிறைய பேருக்கு இன்னுமே அது புரிய மாட்டேங்குது. அவங்க வச்சுருக்க குக்கர் ப்ரெஷர் குக்கர், அந்த ப்ரெஷர் கரெக்டான முறையில் மெயின்டைன் ஆனால் தான் அந்த டைமிங் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வைக்கிற தண்ணி அதை கரெக்டாக போய் சேர ஆரம்பிக்கும். அண்டர் ப்ரெஷர் தான் அது குக் ஆகுது. உங்கள் ப்ரெஷர் குக்கரில் இருக்கிற ப்ராப்ளத்தினால உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வைக்கணும்னு தெரியறதில்லை, எத்தனை விசில் விடணும்னு தெரியறதில்லை. அதனால் என்ன ஆகுது, கடைசியில் நேச்சுரலாக இந்த ரைஸ் ரொம்ப சாஃப்டாகி போய் அதனோட கிளைசெமிக் இண்டெக்ஸை சாதாரணமாக இருக்கிறத விட அதிகமாக்குது. ஸோ அண்டர் குக்கிங் அந்த கிளைசெமிக் இண்டெக்ஸை நல்லாவே குறைச்சிருக்கு. ஒவ்வொரு ரைஸையும் நீங்கள் இண்டிவிஜுவலாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் வச்சுக்கணும் ரைஸை குக் பண்ணுறது. அடுத்தது வந்து நம்ம எல்லாரும் ஒரு காலத்தில் செஞ்சிட்டு இருந்த விஷயம் பழைய சாதம் அப்படிங்கிற சொல்கிறோம். இந்த பழைய சாதம் அப்படிங்கிற வரும்போது அதை நம்ம இப்போ கரெக்டான ஒரு ப்ராசஸ் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா இந்த ஜிஐயை குறைச்சிடலாம் ரைஸினுடைய. எப்படி குக் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அதை கூல் பண்ணுறீங்க. கூல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ரீஹீட் பண்ணி சாப்பிடலாம். இல்லை நைட்டை குக் பண்ணி அதை ஃப்ரிட்ஜில் வச்சிடுறீங்க. ஒரு 8 to 10 hours ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே இருக்குது. அடுத்த நாள் எடுத்து அதை நீங்கள் ரீஹீட் பண்ணி சாப்பிடலாம். இந்த cook and cool and reheat இந்த ப்ராசஸ்ஸு அந்த ஜிஐயை மாற்றிடும். எப்படி மாற்றுது அப்படின்னா, இந்த கூலிங் ப்ராசஸில் டைஜஸ்டபிள் ஸ்டார்ச் அப்படின்ற இருக்கிறது ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச்சாக இந்த கூலிங்கில் மாறிடுது. ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் பற்றி ஏற்கனவே நான் சொன்னேன். இன்னொரு டவுட்டும் வரும், ரீஹீட் பண்ணும்பொழுது மறுபடியும் அதனுடைய ஜிஐ மாறி அதிகமாயிருமான்னு. அப்போல்லாம் கிடையாது. ஒன்ஸ் அந்த டைஜஸ்டபிள் ஸ்டார்ச் ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச்சாக மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணாலும் அந்த ஸ்டார்ச் அப்படியே தான் இருக்கும். அதனால் அந்த டைஜஷன் ஸ்லோவாக தான் நடக்கும். இல்லை டைஜஷனே அந்த பர்டிகுலர் ஸ்டார்ச் டைஜஸ்டே ஆகாமல் போகத்தான் செய்யும். ஃபைனலாக போர்ஷன் சைஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியம், அது எவ்வளவு சாப்பிட்றோம் அப்படிங்கிறது முக்கியம். இந்த போர்ஷன் சைஸை குறைக்கும் பொழுது இந்த குவான்டிட்டி ஆஃப் ரைஸும் குறையுது. ரைஸை குறைச்சி அதோடு சேர்த்து ஒரு ஃபைபர், அதோடு சேர்த்து ஒரு புரோட்டீன், இதையெல்லாம் நீங்கள் சேர்க்கும் பொழுது நேச்சுரலாக வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் சேர்க்கும்போது என்ன ஆகுது, அந்த கொஞ்சம் ரைஸும் உள்ளே போகிறது டிலே ஆகுது. ஸோ அளவு குறையிறதுனாலையும் ஜிஐயை குறைக்க பார்க்குறீங்க, அதை ஈஸியாக உடம்பை எடுத்துக்காமல் நீங்கள் தடுக்கிறதுனாலையும் ஜிஐயை குறைக்க பார்க்குறீங்க. இதெல்லாம் சேர்த்து தான் அதுக்கு பேர் தான் அந்த மிக்சட் பேலன்ஸ்டு டயட் அப்படிங்கிறோம். ஸோ போர்ஷன் சைஸை குறைச்சிங்கன்னா நேச்சுரலாகவே ஜிஐ குறைய ஆரம்பிச்சிடும். இப்போது ஒரு டயபெட்டிக் பர்சன் ரொட்டீன் லைஃப்பில் என்னுடைய முக்கியமான ஆகாரமே ரைஸ் தான் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த முறையை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த டயட் ரெஸ்ட்ரிக்ஷன், இதை சாப்பிடு அதை சாப்பிடு, டயட் சார்ட்டு, இதெல்லாம் டயட் பிளான், இதெல்லாம் தேவை இருக்கிறதில்ல. எஸ்பெஷலி அன்டைமில் ஒர்க் பண்ணுறவங்க, ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, வீட்டில் இந்த அளவுக்கு உங்களை பார்த்துக்க முடியாத ஆட்கள் இல்லாத ஒரு குறையினாலையும், உங்களுக்கு ஒரு சமையல், உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு சமையல்னு பண்ணாமல், நீங்கள் எல்லாரும் சாப்பிட்ற உணவை அவங்க எப்படி சாப்பிட்றாங்களோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் மாற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த அரிசியை குறைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. பாடிக்கு தகுந்த மாதிரி, உள்ளுக்குள்ளே இருக்கிற உறுப்புகளுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பழக்க வழக்கத்தை மாற்றணும் அப்படின்னா அதனால் எந்த காம்ப்ளிகேஷன் வராது. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள் கொஞ்ச நாளைக்கு. நீங்கள் ஒரு டயபெட்டிக்காக இருந்தால் கூட நீங்கள் சாப்பிட்ற மாத்திரையை பாதிக்கு பாதி குறைச்சிடலாம். நீங்கள் போடுற இன்சுலினை பாதிக்கு பாதியாக குறைக்கலாம். உங்களுக்கு மாதம் மாதம் ஆகக்கூடிய செலவை பாதியாக குறைக்கலாம். இது எல்லாமே குறையிறதுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் அரிசியை சாப்பாட்டை குறைக்கணும்னு அவசியம் இல்லை. அதே சாப்பாட்டை நான் சொன்ன மாதிரி சாப்பிட ஆரம்பிக்கும். இன்னொரு வீடியோவில் அடுத்தது பார்க்கலாம். நான் doctor Balasubramaniam. Thank you.